Hi friends, welcome back to Nivetha Illam channel. நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன், இவங்களுக்கு வந்து நான் மேக்கப் போடுற bridal makeup மாதிரி போட்டு விடுறது தான் உங்களுக்கு நான் வீடியோவாக அடுத்த வீடியோ வரும் அப்படின்ட்டு. இப்போ அந்த வீடியோ தான் நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, bridal மேக்கப்னா ரொம்ப bridal மேக்கப்புக்கு எல்லாம் நம்ம பண்ணுவோம்ல அந்த மாதிரி எந்த இதுவும் இருக்காது. நான் நார்மலாக வந்து வெளியில் போகிறேன்னா இந்த மாதிரி பட்டு சாரி கட்டிட்டு நான் என்ன மேக்கப் போடுவேனோ அதுதான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் இவங்களுக்கு இப்போ நான் போட்டு விட போகிறேன். எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு நீங்களும் அந்த மாதிரி மேக்கப் போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி என் சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம அதுக்குள்ளே வீடியோ வீடியோக்கு போயிடலாம். வீடியோக்கு போயிட்டு உங்களுக்கு எப்படி மேக்கப் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம்னா, இதை வந்து தூக்கி ஒரு கொண்டை மாதிரி போட்டு விட்டுறலாம். இப்போ வந்து நான் வந்து எப்பொழுதுமே என்ன பண்ணுவேன்னா, ரோஸ் வாட்டர் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரோஸ் வாட்டர் கொஞ்சம் கையில் ஊற்றி கழுத்துக்கும் நான் போ இது பண்ணுவேன். கழுத்துக்கும் நான் இது பண்ணி விடுவேன். இது கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு அடுத்தது நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, இந்த ப்ராப்பராக மேக்கப் போடுறாங்க பாருங்க, நான் அவங்கள மாதிரி போடவே மாட்டேன். இப்போவும் அதுதான் சொல்கிறேன். நான் வந்து ஃபேர் அண்ட் லவ்லி போட்டுக்குவேன். இங்கே பாருங்க, கொஞ்சமாக நான் ஃபேர் அண்ட் லவ்லி போடுவேன். இப்படி தான் நான் போட்டு நல்லா இது பண்ணி இந்த மாதிரி தேய்ப்பேன். என் மூஞ்சிக்கே நான் வந்து இப்படி தான் போட்டு தேய்ப்பேன், இப்படி தேய்க்க மாட்டேன். இப்படி நம்ம இப்படி தேய்க்கும் போது இந்த இது வந்து இப்படி தொங்குற மாதிரி ஆயிரும். நம்ம எப்பொழுதுமே இப்படி போட்டு தேய்க்கும் போது நல்லா இந்த சின்ன இது இது இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இப்படி புஃப்னு தெரியும். அதனால நீங்கள் க்ரீம் எந்த க்ரீம் போட்டாலுமே இப்படி தேய்ங்க. அதே மாதிரி எந்த ஃபேஸ் ஃபேஸ் பேக் போட்டாலுமே நீங்கள் இப்படி தேய்ச்சி பழகுங்க.
பார்த்தீங்களா, ஃபேர் அண்ட் லவ்லி போட்டோன்னே கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இருக்கா. இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னாக்கா, இந்த இந்த இது வந்து நீங்கள் மீஷோவில் பார்த்துருப்பீங்க, பல பேர் யோசிச்சிருப்பீங்க இதெல்லாம் வாங்கக்கூடாதுன்ட்டு. ஆனால் நான் வந்து எனக்கு பிடிச்ச ப்ராடக்ட்டுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இது தான். இது எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு போட்டோன்னா ஒரு மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். அப்படியே நம்ம சாயந்தரம் ஆக ஆக அந்த மேக்கப் வந்து சாயந்தரம் ஆக ஆக வந்து அந்த மேக்கப் வந்து நம்மளுக்கு நல்லா க்ளோவாக தெரியும். இந்த இந்த இது எனக்கு எனக்கு நல்லா இருக்கும். இந்த இது நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட லிங்க் வேணால் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த மீஷோ இது இது நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம இவங்களுக்கு போட்டு விடலாம். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஆல்ரெடி பாதி தீந்துருச்சு. இப்படி தான் இருக்கும். இதை நீங்கள் வந்து இந்த இது பஞ்சு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது இப்படி அமுத்துனீங்கன்னா இப்படி வந்துடும். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்லா இப்படி பிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு கண்ணுக்கிட்ட இப்படி போடுங்க. இப்படி தான் தெரியும். பா பார்க்க போனால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இப்படி தான் தெரியும். நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். நல்லா இப்படி போட்டுக்கோங்க. உங்கள் மூஞ்சியில் நல்லா ஈவனாக கவர் ஆகுற மாதிரி போட்டுக்கோங்க. வாய் இப்படி வைங்க, வாய் வைடி இப்படி. இங்கே பாருங்க, பெயிண்ட் பூசின மத்த இருக்கா? ஆனால் இது நீங்கள் போட்டுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. இது போடும்போது கழுத்துக்கும் அப்படியே போடுங்க. நீங்கள் இந்த லாக்மே அதெல்லாம் போடுறதுக்கு இது எனக்கு எனக்கு என்னமோ இது நல்லா இருக்கிறன்ற மாதிரி இருக்குது. என் ஃபேஸ்க்கு வந்து இது வந்து நல்லா செட் ஆயிடுச்சு. நீங்கள் ஸ்டார்டிங் பார்த்துட்டு என்னடா இப்படி சாக்க சாக்கியாக இருக்குன்னு பயந்துடாதீங்க. அது போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா ஈவனாக பர இது பண்ணி விட்ருங்க. இது இது பண்ணி விட்டுட்டு இப் நல்லா ஒரு வெள்ளை கலரில் இப்படி ஒரு துணி எடுத்து ரொம்ப அழுத்தி துடைக்காதீங்க, லைட்டாக தொடைங்க. இல்லைன்னா அந்த க்ரீமே அப்படியே வந்துடும்.
ஈவனாக தொடச்சிக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு அப்புனதுக்கும் இப்போ பார்த்தீங்களா உங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். மெயினாக இந்த புருவத்துக்கிட்ட வந்து இப்படி தொடச்சிக்கோங்க. ஏன்னா இந்த புருவத்தில் தான் நிறைய இதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஈவனாக வந்து நம்ம தொடச்சாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நான் வந்து அந்த க்ரீமை போட்டோன்னே இந்த இந்த இது இந்த காம்பேக்ட் பவுடர் தான். இதே அதே தான். நான் வந்து இந்த பிராண்டு அந்த இதெல்லாம் எதுக்கும் போக மாட்டேன், கிடைக்கிற பிராண்டு வாங்கிக்குவேன். அது போட்டோன்னே நான் கை வச்சு இப்படி இது பண்ணி விட்டுட்டு இதுக்கு இது வரைக்கும் தான் என் மேக்கப் இருக்கும். நான் வந்து எங்கேயாச்சும் கல்யாணத்துக்கு போகிறேன் அப்படி அப்படின்னாக்கா கல்யாணத்துக்கு போகிறேன் அப்படின்னா நான் என்னோடது வந்து இது வரைக்கும் தான் இப்படி மேக்கப் இருக்கும். இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேனாக்கா, ஒரு பொட்டு வச்சு இங்கே மேலே உங்களுக்கு எப்பொழுது இப்போ நான் வச்சிருக்க மாதிரி தான் இங்கே மேலே ஒரு பொட்டு வச்சு கீழே ஒரு பொட்டு வச்சுட்டு கண்ணுக்கு மை போட்டு லிப்ஸ்டிக் போட்டு போயிடுவேன். இப்போ இவங்களுக்கு கொஞ்சம் நம்ம வந்து bridal மேக்கப் பண்ணுற மா கொஞ்சம் bridal மேக்கப் இல்லை, நம்ம வீட்லேயே மேக்கப் பண்ணுறனால உங்களுக்கு இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேனாக்கா, ஆனால் நான் வந்து இது வரைக்கும் தான் இந்த ஸ்டெப்போட நான் நிறுத்திக்குவேன். அதுக்கப்புறம் இந்த குங்குமம் இந்த பொட்டு வச்சுட்டு நான் அவ்வளோதான் போயிடுவேன். இவங்களுக்கு நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னாக்கா கண்ணுக்கு கண்ணுக்கு வந்து நம்ம ஐ ஷேடோ போட்டுக்கலாம். நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா பிங்க்கு கலரும் ஒரு மாதிரி இந்த காஃபி கலர் மாதிரி இருக்குங்க பாருங்க, உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, அதையும் சேர்ந்து உங்களுக்கு வந்து நான் போட்டு விட போகிறேன். அதையும் இதையும் மிக்ஸ் பண்ணி நான் போட்டு விட போகிறேன். கண்ணு மூடு.
ரொம்ப பிங்க்கு கலராகவும் தெரியாது, ஓரளவுக்கு பிங்க் மாதிரி தெரியும். ரெண்டு கலர் மிக்ஸ் பண்ணி போடும்போது நல்லாயிருக்கும். கையில் கொஞ்சம் இது பண்ணி விடுங்க, மேஷ் பண்ணி விடுங்க. கண்ணுக்கு நான் போட்டுட்டேன். கண்ணுக்கு வந்து இந்த இது போட்டு விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து கண்ணுக்கு மை போட்டு விட்டுறலாம். இதை இப்படி போட்டு விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இங்கே கொஞ்சம் மேலே இழுத்துட்டு இங்கே மேலே உள்ளேயும் போடணும். மேலே பார்க்கணும். ம் அதுக்கப்புறம் நம்ம ஐலைனர் போட்டுக்கலாம் இங்கே மேலே. இது உங்களுக்கு நான் போட்டுட்டு காட்டுறேன். இப்போ வந்து நம்ம வாய்க்கு வந்து லிப்ஸ்டிக் போடலாம். ஃபஸ்ட்டு வந்து லிப் பாம் போட்டுக்கலாம். பண்ணு.
மேக்கப் முடிஞ்சுச்சு. ஈவனாக இருக்குல்ல? ம். உங்களுக்கு அப்படி லிப்ஸ்டிக் போட்டுட்டு நீங்கள் இப்படி பண்ணும்போதே இங்கே உங்களுக்கு மேலே இங்கே இப்படின்னும் போது தெரியுது பாருங்க. இங்கே மேலெல்லாம் வந்துருந்துச்சுன்னா இங்கே அழைச்சிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து அந்த நகை செட்டெல்லாம் போட்டு விட்டுறலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நகையெல்லாம் இப்போ போட்டாச்சு. இப்போ உங்களுக்கு வந்து ஹேர் ஸ்டைல் மட்டும்தான். ஹேர் ஸ்டைல் வந்து நான் உங்களுக்கு போட்டுட்டு வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். ஹேர் ஸ்டைல் ஹேர் ஸ்டைல் வந்து நாங்கள் ஓரளவுக்கு செட் பண்ணிட்டோம். ஹேர் ஸ்டைல் மட்டும் எனக்கு செட் ஆகலை இவங்களோட முடிக்கும் இவங்களோட இதுக்கும். ஹேர் ஸ்டைல் மட்டும் அவங்களே பண்ணிட்டாங்க. ஹேர் ஸ்டைலுன்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தான் பிடிக்குது. என்ன பண்ணுறது? பொட்டு வச்சு விட்டுறலாம். பொண்ணுங்களுக்கு அழகே பொட்டு வைக்கிறதுல தான் நினைக்கிறேன். இல்லை மீனா? எங்க ஒரு சைடுக்கு கொக்கி கொடுத்துருக்காங்க, ஒரு சைடுக்கு வந்து நான் கயிறு கட்டி வச்சிருக்கிறேன். லூஸாக இருக்கு. ம் கலந்துது இல்லை?
ம்
கரெக்டாக கரெக்டாக இருக்குல்ல?
பரவாயில்ல, போதும். ம்.
மேக்கப்லாம் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, உங்களை நான் நிற்க வச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் மேக்கப் பண்ணது நல்லா இருக்கா இல்லையான்னு எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இவங்க நிற்க வச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். உங்களுக்கு அந்த மூஞ்சில் தெரியுதா? ஒரு மாதிரி மினுமினுப்பாக இருக்குது, தெரியுதுங்களா?
ஏன்டி ஒட்டியானை மட்டும் ஏன் இதை கட்டி விட்ருக்கேன்னா, ஒட்டியானை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் பாப்பாங்கள்ட்ட எடுத்து கட்டி விட்டாச்சு. ஹேர் ஸ்டைல் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் சொதப்பிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் என்னோடய மேக்கப்பு. இந்த வீடியோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் எங்களோட மேக்கப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay friends, bye.
நீங்க பேரழகு. நேம் பூட்டி.